Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. யாருக்குங்க? ஒன்னு டிவிகே, இன்னொன்னு எஸ்ஐஆர். சார், எஸ்ஐஆர் மத்திய அரசின் கீழ் இயங்கும் தேர்தல் ஆணையம் கொண்டு வந்தது சார். யாரு? மோடி அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது சார். அப்படியா? இந்த எஸ்ஐஆர் பத்தி உங்களுக்கு விவரமான டீட்டெயில் எடுத்து சொல்றோம். அதுதான் பாருங்க இந்த காணொலி உங்களுக்கு பதிவு பார்க்கலாம். எஸ்ஐஆர் குறித்து விழிப்புணர்வு ஏற்பட்டுறன்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவிட்ட அந்த வீடியோவில் அது என்ன பண்ணி வச்சிருக்காரு அப்படின்றதான் பாருங்க இந்த காணொலி ஒட்டுமொத்தமாக பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். ஃபர்ஸ்ட் வேகமா எந்திரிச்சு எஸ்ஐஆர் அப்படின்னு கத்துற மாதிரி கத்தி அது மத்திய அரசின் கீழ் இயங்கும் தேர்தல் ஆணையம் கொண்டு வந்ததுன்னு சொன்ன உடனே அமைதி அமைதி, cool down cool down cool down, கூலா இருந்து ஹேண்டில் பண்ணணும். அப்படி ஹேண்டில் பண்ணும்போது எஸ்ஐஆர் குறித்து பேசின அந்த ஒன்பது நிமிடம் பதினைந்து நொடிகள் பதிவிட்ட அந்த காணொலியில பாருங்க, திமுகவை தான் திட்டினுக்காரு. எதுக்காக எஸ்ஐஆர் சம்பந்தமான விஷயத்தை குறித்து திமுகவை திட்டணுங்க? இவரு தூக்கத்திலிருந்து கண் விழித்து பல தினங்கள் எஸ்ஐஆர் தமிழ்நாட்டில் கொண்டு வந்து பல தினங்கள் கழித்து தான் பாருங்க நேற்றைக்கு காணொலி பதிவு பண்றாரு. அதற்கு முன்பாகவே இந்த எஸ்ஐஆர் குறித்த விழிப்புணர்வு பதிவை முதல்வர் அவர்கள் சில நாட்களுக்கு முன்பாக பதிவு பண்றாரு. அவரு எஸ்ஐஆர் குறித்து முதல்வர் அவர்கள் பதிவிட்ட அந்த விழிப்புணர்வு பதிவில் இருந்து சில துளிகள்.
எஸ்ஐஆருக்காக வழங்கப்படுகிற கணக்கீட்டு படிவத்திலேயே எத்தனை பிரச்சனைகள் குழப்பங்கள் இருக்குன்னு உங்களோட பகிர்ந்துக்க நினைக்கிறேன். இதோ எனக்கு கூட இந்த எனுமரேஷன் ஃபாரம் கொடுத்துருக்குறாங்க. உங்களில் சில கையிலையும் இந்த ஃபாரம் இந்நேரம் வந்து சேர்ந்திருக்கும். இதில் முதல்ல நம்முடைய விவரங்களை கேட்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக முந்தைய வாக்காளர் திருத்தப்பட்டியலில் உள்ள வாக்காளருடைய உறவினரின் பெயர் கேட்கப்பட்டிருக்கு. உறவினர்னா யாரு? அப்பாவா, அம்மாவா, அண்ணனா, தங்கையா, கணவனா, மனைவியா, பசங்களா, யாரு? எல்லாரும் தானே வாக்காளர் பட்டியல் இருப்பாங்க. இதுல ஏதாவது தெளிவு இருக்கா? வாக்காளருடைய உறவினர் பெயர்னு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இடத்துல முதல்ல பெயரும் பிறகு வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண் என்றும் கேட்கப்பட்டிருக்கு. மூன்றாவதா மீண்டும் உறவினர் பெயர்னு கேட்கப்பட்டிருக்கு. முதல்ல யார் பேரை எழுதணும்? எந்த வாக்காளர் விண்ணப்பிக்கிறாரோ அவர் பெயரா அல்லது உறவினர் பேரா? சின்ன தப்பு இருந்தா கூட தேர்தல் ஆணையம் அந்த படிவத்தை ஏத்துக்காம வாக்காளர் பட்டியலிருந்து பேரை நீக்கிற ஆபத்தும் இருக்கு. நினைச்சு பார்க்கவே அச்சமா இருக்கு. நல்லா படிச்சு அறிவார்ந்த பெரும் பொறுப்புகள் இருக்கக்கூடியவங்க கூட இந்த கணக்கீட்டு படிவத்தை பார்த்தா அவங்களுக்கு தலை சுத்திடும்.
அப்படியா? எஸ்ஐஆர் ஃபார்மை ஃபில் பண்றதுல இவ்வளவு பிரச்சனை இருக்குதா, சிக்கல் இருக்குதா, காம்ப்ளிகேட்டட் இருக்கா? பார்த்தா அப்படிலாம் தெரியலீங்களே, என்னப்பா இது எட்டே நாள்ல ஒட்டுமொத்தமா கொடுத்தே முடிச்சிடலாமே ஃபார்ம் எல்லாம். எதுங்க எஸ்ஐஆர் சம்பந்தப்பட்ட ஃபார்ம் தமிழ்நாடு முழுக்க விநியோகம் செய்யறதுக்கு எட்டு தினங்கள் போதாதான்? போதுமே. ஏன்பா நான் பூத்து ஸ்லிப்பு மூணு நாள்ல கொடுக்கலையா?
ஒரு மாதம் கொடுத்திருக்கிறாங்க. ஒரு பாகத்திற்கு சுமார் ஆயிரத்தி இருநூறு வாக்குகள் என்று வைத்துக் கொண்டார் கூட சுமார் முன்னூறு வீடு தான் இருக்கும். அதுக்கு மேலே இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படி முன்னூறு வீடு இருக்கின்ற பொழுது ஒரு நாளைக்கு ஐம்பது வீடுனா கூட ஆறு நாள், கூடுதலாக ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டா எட்டு நாள்ல இந்த படிவத்தை அனைத்து வீடுகளிலும் கொடுத்துடலாம்.
கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு பார்த்து சொல்லிட்டாரு, எட்டு நாள் போதுங்க, இதெல்லாம் ஒரு பெரிய வேலையா? நாங்க எலெக்ஷன் டைம்ல அதிமுக மூணே நாள்ல பூத்து ஸ்லிப் கொடுத்து முடிக்கல. பூத்து ஸ்லிப்பும் எஸ்ஐஆர் ஒண்ணு. ஆமா, பூத்து ஸ்லிப்பும் எஸ்ஐஆர் ஒண்ணுதான். ஃபார்ம் எடுத்து கொடுத்ததுக்கு அப்புறம் அதை கொண்டு போய் ஏதாவது ஒரு பொட்டியில போடுதா, முடிஞ்சு போச்சு. தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் எஸ்ஐஆர் குறித்த விழிப்புணர்வு பதிவு தெளிவா விரிவா ஆழமா அறிவார்ந்து பண்ணியிருந்தாரு. ஆனா முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர் என்ன சொன்னாரு? போதுமே, மூணே நாள் போதுமே, பூத்து ஸ்லிப் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு தாராளமா போயிடலாமே அப்படின்றாரு. இந்த பக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி, ஒன்னு டிவிகே இன்னொன்னு டிஎம்கே அப்படின்னு நாள் முழுக்க சொல்லி நிற்கிற இந்த டிவிகே கட்சியோட தலைவர் பனையூர் பாப்பா விஜய் வாரிசு நடிகர் என்ன சொல்றாருங்க? அதான் சொல்லியிருக்காரு வீடியோல.
அதை நீங்கள் ஃபில்அப் பண்ணி நீங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்கிற சம்மந்தப்பட்ட அந்த உங்கள் அலுவலகத்தில் நீங்கள் டைரெக்டாகவும் சப்மிட் பண்ணலாம். இல்லை நீங்கள் ஆன்லைன்லேயும் சப்மிட் பண்ணலாம். அப்படி ஆன்லைனில் நீங்கள் சப்மிட் பண்ணீங்கன்னா அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபோனில் மெசேஜ் வரும், அதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ராடில் இருக்கிறவங்க கூட அந்த எஸ்ஐஆர் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்கள் அதை ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணலாம். அதுக்கான அக்னாலஜ்மெண்ட்டை வாங்கி வச்சுக்கோங்க.
ஆமா ஆமா, எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட் அப்படியே ஜெட்டு வேகத்துல இருக்கும். நூத்துக்கணக்கான ஜிபிபிஎஸ் ஃபாஸ்ட்ல இருந்தாங்க. ஒரு ஓட்டர் போய் அங்க உட்கார்ந்து எபிக் நம்பர் வழியாகவோ அல்லது நேம் வழியாகவோ தேடினா உடனே பாருங்க டக்கு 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 டக்குன்னு மைக்ரோ செகண்ட்ஸ்ல கொடுத்துரும். அதை பார்த்து உடனே டவுன்லோட் பண்ணி நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துடலாம். இது என்ன விஜய் நடிச்ச சினிமாவோட டிக்கெட்டு ஆன்லைன்ல புக் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த புக் பண்ற மாதிரி நினைச்சுருக்காரு. போயிட்டு உட்கார்ந்த உடனே டக்குன்னு எத்தனை சீட்டு வேணுமோ சீட்டை செலக்ட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து தேட்டர் உள்ள போற மாதிரி. ஒரு பக்கம் பார்த்தா இபிஎஸ் அவர்கள் எஸ்ஐஆர் குறித்து இந்த மாதிரி உருட்டுறாரு. முப்பது தினங்கள் அதிகமாச்சே, முப்பது தினங்கள் போதாதா, தாராளமா எட்டே நாள்ல கொடுத்து முடிச்சிடலாமே. ஃபார்ம் கொடுக்குற வேலையோட முடிஞ்சு போயிடும் எட்டு நாள். அந்த ஃபார்ம் எல்லாம் யாருங்க ஃபில் பண்ணுவாங்க? இபிஎஸ் அவர்கள் அவர் சொந்த கை காசு போட்டு ஒவ்வொரு ஓட்டர்ஸ்க்கும் ஒவ்வொரு ஃபார்மை ஃபில் பண்றதுக்கு யாரையா வச்சிருக்காரு வேலைக்கு? தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் பணிகளில் ஈடுபடுகின்ற பிஎல்ஓக்கள் மொத்தமாக அறுபத்தெட்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு இருக்கட்டுமேப்பா. என்ன இப்போ இல்லைங்க, அறுபத்தெட்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு பிஎல்ஓக்களோட ஒவ்வொரு பிஎல்ஓட பணி முப்பது தினங்களுக்குள் ஒரு பிஎல்ஓ சுமார் தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ரவுண்ட் ஆயிரம்னு வச்சுக்கோமே, ஆயிரம் வாக்காளர்கள் வீட்டுக்கு போயிட்டு வாக்காளர்களை உறுதி செய்து அவங்க ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணி கொண்டு போயிட்டு கொடுக்கணும். இது எல்லாமே ஒவ்வொரு பிஎல்ஓ ஆயிரம் பேரோட ஃபார்மை வாங்குற, ஃபில் பண்ற, கொண்டு போய் கொடுக்குற வேலையை ஒரு மாசத்துக்குள்ள பண்ணணும் அப்படின்னு சொல்ற அந்த நேரம் முப்பது தினங்கள் போதுமா? போதுமேப்பா, போதுமே. பூத்து ஸ்லிப்பு கொடுக்குற மாதிரி வீடு வீடா குத்துட்டு போக வேண்டியதுதானே. அதை விட்டுட்டு ஏன் இவ்வளவு பிரச்சனை பண்றீங்க நீங்க? ஏன்னா ஃபார்மை கொடுத்து முடிக்கிறதோட வேலை முடிஞ்சு போச்சு அப்படின்ற ஒரு எண்ணத்துல வேவா சூசோ இல்லாம பேசினாரு. இதே போல எதிர்கட்சி தலைவராக, அதிகாரப்பூர்வமான எதிர்கட்சி தலைவராக இருக்கிற இதை போல ஃபார்மை கொடுத்தாலே வேலை முடிஞ்சு போயிடும்னு பேசாரு. அந்த ஃபார்முக்குள்ள இருக்கிற விவரங்கள், கேட்டிருக்கும் விவரங்களை யார் கொடுப்பாங்க? எங்க இவ்வளவு பேச்சு பேசி எஸ்ஐஆருக்கு மரணம் முட்டு கொடுத்து மரணம் முட்டு கொடுத்து தாங்கி நிற்கிற இபிஎஸ் அவர்கள் கிட்ட அந்த எஸ்ஐஆர் ஃபார்மை கொடுத்து கேமராவை லைவ்ல இருக்கணும், கேமராவை ஆன் பண்ணி வச்சுட்டு லைவ்ல உட்கார வச்சு அந்த ஃபார்மை கொடுத்து பத்தே நிமிஷத்துல ஃபில் பண்ண சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா பூத்து ஸ்லிப் பண்ணாங்க மூணே நாள்ல கொடுத்து முடிக்கலையா, இதெல்லாம் ஒரு பெரிய வேலையான்னு கேட்கறாரு. ஃபார்மை கொடுத்து லைவ்ல உட்கார வச்சு கேமராவை ஆன் பண்ணி க்ளோஸ்ல ஜூம் பண்ணி பத்தே நிமிஷத்துல அவரை ஃபார்மை ஃபில் பண்ணி காட்ட சொல்லுங்க. பத்தே நிமிஷத்துல ஃபில் பண்ணி முடிச்சுட்டு பாத்தீங்களா இவ்வளவுதான்ப்பா வேலை, முதல்வர் ஸ்டாலின் தான் தேவையில்லாம பயமுறுத்துறாரு, பொதுமக்களை பானிக் ஆக்குறாரு, பதட்டத்திலே வச்சிருக்கோம்னு நினைக்கிறாரு, அதெல்லாம் நம்பாதீங்க, பொய் பேசுறாரு முதல்வர், இவ்வளவுதான் இந்த ஃபார்ம் வச்சுக்க போன்னு சொல்லி பத்தே நிமிஷத்துல ஃபில் பண்ணி காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். கொண்டு வரப்பட்ட இந்த எஃப்ஐஆர் பற்றின புரிதல் இபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, ஏதோ பூத்து ஸ்லிப் கொடுப்பதை போல ஃபார்மை கொடுத்தா வேலை முடிஞ்சு போச்சு அப்படின்ற ஒரு அளவிலான புரிதல் பாருங்க அவருக்கு இருக்கு. அடுத்து இந்த பக்கம் எஸ்ஐஆர் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பத்து தினங்களுக்கு மேல கடந்த நிலையில் திடீரென்று கண்விழித்து இதுக்குள்ள இருக்கிற பிரச்சனை என்னன்னு தெரியுமா கேட்டா எனக்கே ஆடி போச்சு. அதுனா எனக்கே,
ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி இப்போ நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். இது நான் ஃபஸ்ட்டு கேள்விப்பட்ட உடனே எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்தது.
அந்த எனக்கேன்றதை ஹைலைட் பண்ணி பாக்குற பட்சத்துல ஒரு பக்கம் எனக்கேன்னா ரொம்ப அறிவார்ந்து உலகத்துல இருக்கிற ஒட்டுமொத்தமான அறிவார்ந்தவர்களின் மூளை மொத்தமா என் மண்டக்குள்ள தான் இருக்கு. அப்படி அவ்வளவு அறிவார்ந்த மூளை இருக்கிற எனக்கே பாருங்க அந்த எஸ்ஐஆரை பத்தி ஃபார்ம் எல்லாம் பார்க்கும்போது தலை சுத்துது. சோ அந்த வகையில பார்த்தா எனக்கே. இன்னொரு வகையில அந்த எனக்கே அதுக்குள்ள இருக்கிற அர்த்தம் தான் இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க பாருங்க இந்த எஸ்ஐஆர் குள்ள வரும்போது தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய காம்ப்ளிகேட்டட். ஏன்னா டிவிகே கட்சி நம்பி இருப்பது டிவிகே கட்சிக்கு பதிவாக போறதாக சொல்ற ஓட்டு, ஓட்டு போறதாக சொல்லப்படுகின்ற அந்த ஓட்டு ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸோட ஓட்டு.
நம்ம ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், நம்ம புது வாக்காளர்கள், நம்ம நண்பா நண்பிகள், அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கரெக்டான டீட்டெயில்ஸோட கரெக்டான உங்கள் டாக்குமெண்ட்ஸை வச்சு அதை சப்மிட் பண்ணுங்கள். ஏன்னா வரப்போகிற தேர்தலில் நீங்கள் தான் அந்த ஜென்சி வாக்காளர்கள் தான் மிக முக்கியமான ஒரு ஃபோர்ஸ் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்.
இதற்கு பிறகுதான் பாருங்க நம்ம பனையூர் பண்ணையார் கண்விழித்துக் கொள்கிறார். கண்விழித்துக் கொண்டு ஒரு கடிதம் ஒண்ணு எழுதினாரு. இந்த வீடியோ எதற்காக அவ்வளவு அவசர அவசரமா நேற்றைக்கு பதிவு பண்ணார்னா, அதற்கு முன்பாக கடிதம் ஒண்ணு எழுதுறாரு தேர்தல் ஆணையத்திற்கு, தேர்தல் ஆணைய அதிகாரிக்கு. இந்த எஸ்ஐஆர் சம்பந்தமாக எல்லா கட்சியும் கூப்பிடுறீங்க, டிவிகே கட்சி எங்களை மட்டும் மனுஷனா மதிக்க மாட்டீங்களே, தப்பாகுது. இந்த எஸ்ஐஆர்ல இருக்கிற பிரச்சனை என்னென்ன பட்டியல் போட்டு காட்டுமான்னு சொல்லி ஒரு பனிரெண்டு பிரச்சனைகள் குறித்து பட்டியல் போட்டு ஒரு கடிதத்தை அனுப்புறாரு. அந்த கடிதத்துல யாருக்கு அட்ரஸ் பண்ணி அனுப்புறாருன்னா, தலைமைச் செயலகத்தில் உள்ள தலைமை தேர்தல் ஆணையருக்கு அனுப்புவதற்கு பதிலாக உள்ளாட்சி தேர்தல் நடத்துகின்ற மாநில தேர்தல் ஆணையரை அட்ரஸ் பண்ணி அனுப்புறாரு. அந்த வீடியோல ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு பாருங்க, எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல கொஞ்சம் யூசர் ஃப்ரெண்ட்லியா இருந்தா நல்லா இருக்கும்ட்டு நாங்க கேட்டிருந்தோம். யார்கிட்ட கேட்டாங்க தெரியாது, யார்கிட்ட கேட்டாங்கன்னு தெரியாது, ஏதோ கேட்டிருந்தோம்னு சொல்றாரு. யூசர் ஃப்ரெண்ட்லியா இருந்தா நல்லா இருந்திருக்கும் அந்த வெப்சைட்ல ஒரு சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டோம், அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு உருட்டுறாரு அந்த வீடியோல. உண்மை அது கிடையாது. எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல இருக்கிற பிரச்சனை ஏற்கனவே நம்ம முதலே சொல்லிட்டோம், எக்கச்சக்கமான பிரச்சனை. ஆனா இவர் சொன்னதாக அந்த ரிஜெக்ட் பண்ண விஷயம் அது கிடையாது. அட்ரஸ் ஏன் ஒரு கடிதத்தை அனுப்புறீங்க, ஒழுங்கான ஆளுக்கு அனுப்பக்கூடாதா? ஒழுங்கான ஆளோட அட்ரஸை போடக்கூடாதா? ஒரு கட்சி ஆரம்பிச்சு இவ்வளவு மாதங்கள் ஆயிடுச்சு, ரெண்டு மாநாடை போட்டாரு, எக்கச்சக்கமான பரப்புரையை பண்ணிட்டார், நாற்பத்தோரு பேரை கொண்டுட்டார். இவ்வளவையும் கடந்த பிறகும் கூட ஒரு தேர்தல் ஆணையருக்கு அனுப்புற கடிதத்தை எந்த தேர்தல் ஆணையருக்கு அனுப்பணும்னு கூட தெரியாம அனுப்புறீங்களேப்பான்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணாங்க பாத்தீங்களா? அது பத்தி எரிஞ்ச உடனே எனக்கு ஒரே அசிங்கமா போச்சு குமாருன்ட்டு வீடியோல கதற ஆரம்பிச்சிட்டாரு. இந்த எஸ்ஐஆரை பத்தி உங்களுக்கு நான் ரொம்ப தெளிவா சொல்ல போறேன் அப்படின்னு எந்த ஒரு தெளிவு இல்லாம, அவருக்கே எஸ்ஐஆர் குறித்த எந்த ஒரு புரிதல் இல்லாம அந்த வீடியோல உளறிட்டு இருக்காரு. ஒன்பது நிமிடங்கள் பதினைந்து நொடிகள்ல. சரி, உளறுவது ஒன்றும் அவருக்கு புதிதல்ல. கட்சி ஆரம்பித்த நாளில் இருந்தே உளறி கொண்டுதான் இருக்கிறான்னு சொல்லி ஒரு ஓரமா கூட அதை விட்டுட்டு போனாலும் இந்த எஸ்ஐஆர் ஏதோ திட்டம் போட்டு சதி பண்ணி திமுக கொண்டு வந்ததை போல எஸ்ஐஆர் குறித்து பதிவு செய்த அந்த வீடியோல திமுக திட்டிருக்காரு. அது எதுக்கு? டிவிகே அப்படின்னு சொன்னாலே ஃபார்ம் கொடுக்க மாட்டாங்க, யாரு செய்வாங்கன்ட்டு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. என்னன்னா,
முக்கியமாக நம்மளுடைய டிவிகே தோழர்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்க மாட்டேங்குது, கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற சில கம்ப்ளைண்ட்ஸ். இது யார் பண்ணுறாங்க அப்படின்றது நான் தான் சொல்லி தெரிய தெரிய வேணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை உங்களுக்கு. இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் அவங்களுக்கு கைப்பாவையாக இருக்கக்கூடிய சில பேர் வந்து இதை செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. உங்கள் பேரை அதில் இன்க்ளூட் பண்ணாமல் செய்கிறதுக்கு என்னென்ன வேலைகள் செய்யணுமோ, என்னென்ன தில்லுமுள்ளு வேலைகள் செய்யணுமோ எல்லாமே அவங்க செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி ஓட்டு போடுற விஷயத்துலையும் அவங்க என்ன உத்தமராக மாறவா போகிறாங்க. நான் சில மீட்டிங்ஸ்லலாம் ரிப்பீட்டடாக ஒரு விஷயம் நான் சொல்கிறேன்ல, ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டி அப்படின்ட்டு. அது மேடைக்கு மேடை அவங்க அதை ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
சரி, எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? நெத்தியில் ஏதாவது எழுதி ஒட்டின்னு வராங்களா? நான் விஜய் தீவிர ரசிகன், டிவிகே கட்சியை சேர்ந்த தொண்டை, எனக்கு ஃபார்ம் கொடுக்குறியா இல்லையா, நெத்தியில் ஸ்டிக்கர் எழுதி ஒட்டின்னு வராங்களா? பார்த்த உடனே ரிஜெக்டட், போ போ போ, நீ கிடையாது, உனக்கு டிவிகே கட்சி அவனுக்கு ஃபார்ம் கிடையாது போன்னு ஆளுங்கட்சியை சேர்ந்த திமுக தொத்தி விடுறாங்க அப்படின்னு சொல்றது நெத்தியில் எழுதி ஒட்டின்னு போறாங்களான்னு கேட்கறோம். சரி, வழக்கம் போல கரூர் சம்பவத்துல திமுக தான் சதி பண்ணிட்டாங்கன்னு சொன்னா அதே சதி வரிசையில இந்த எஸ்ஐஆர்லயும் திமுக தான் சதி பண்ணி டிவிகே கட்சின்னு சொன்னாலே ஃபார்ம் கொடுக்காம ஆட்சி தொத்துறாங்கன்னு வச்சுப்போமே, அதே மாதிரி வச்சுப்போமே. ஆனா பாருங்க, இந்த இடத்துல பிஎல்ஓ பிஎல்ஏன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்ட்டு விஜய்க்கு தெரியுமா? பிஎல்ஓ என்பது பூத் லெவல் ஆபீசர், வாக்குச்சாவடி நிலை அலுவலர். பிஎல்ஏ ஒவ்வொரு கட்சிக்கும் இருக்கும். பிஎல்ஏ என்பது பூத் லெவல் ஏஜென்ட், வாக்குச்சாவடி நிலை முகவர். ஒவ்வொரு கட்சிக்கும் இந்த பிஎல்ஏ இருப்பாங்க. இப்போ டிவிகே கட்சிக்கென்று பிஎல்ஏ யாரும் இல்லைங்களா? இருக்கணும் இல்லைங்களா? பூத் லெவல் ஆபீசர் வந்து எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுக்க வந்தா பிஎல்ஏக்கள், திமுகவோட பிஎல்ஏக்களை வச்சு டிவிகேன்னு சொன்னாலே அடிச்சு தொத்துறாங்க, ஃபார்ம் கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னா உங்க டிவிகே கட்சி பிஎல்ஏக்களை உட்கார வைங்க. ஏன்னா அந்த வீடியோல இவர் யாருக்கு அறிவுறுத்துறாரு? வெர்ச்சுவல் வாரியர்ஸ்க்கு.
பெரிய மிகப்பெரிய லட்சியத்தை தாங்கி கொண்டிருக்கும் லட்சிய கூட்டம் ஏதாவது ஒரு பதிவு விஜய்க்கு எதிராக போட்டா அவங்க குடும்பத்தை எல்லாத்தையும் ஆழ ஏழு ஜென்மத்தை தோண்டி எடுத்துட்டு வந்து பல்கரா பேசுற குரூப்பு தானே அந்த வெர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்றது. அந்த குரூப்புக்கு அறிவுட்டுறீங்க இல்லைங்களா, வெர்ச்சுவல் வாரியர்ஸ் அலர்ட்டா இருங்கன்னு சொல்லி அந்த வெர்ச்சுவல் வாரியர்ஸை கொண்டு போய் உட்கார வைங்க. பிஎல்ஏ பூத் லெவல் ஏஜென்ட்டை கொண்டு போயிட்டு உட்கார வைங்க உங்க கட்சியை சேர்ந்தவங்கள. ஏன்னா திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளுக்கும் பாருங்க இந்த பூத் லெவல் ஏஜென்ட் பிஎல்ஏ ரொம்ப ஸ்ட்ராங்கான கட்டமைப்பு இருக்கு. திமுகவுக்கு இன்னும் அதிமுகவை காட்டிலும் அதிகப்படியான கட்டமைப்பு இந்த பூத் லெவல் ஏஜென்ட்ல இருக்கு. அதே மாதிரி நீங்க உங்க டிவிகே கட்சியோட பூத் லெவல் ஏஜென்ட்டை கட்டமைச்சு கொண்டு போய் உட்கார வைக்க முடியுதுன்னு, அதுக்கும் எப்படிங்க கரூர் சம்பவத்துல இந்த மாதிரி அக்கிரமம் பண்ணிட்டாங்களே, எனக்கு எவ்வளவு கூட்டம் வரும்ட்டு உளவுத்துறை கணிக்க தவறிட்டாங்களே, தண்ணி கொடுக்க மாட்டாங்களே உளவுத்துறை, சாப்பாடு கொடுக்காம போயிட்டாங்களே, கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாம போயிடுச்சே காவல்துறையால, திமுக சதி பண்ணிடுச்சு, உளவுத்துறை சதி பண்ணிட்டாங்க, காவல்துறை சதி பண்ணிட்டாங்கன்னு எல்லார் மேலேயும் பழிய போட்டு எந்த கட்சி கூட்டம் கூட்டிச்சோ அந்த கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சி பொறுப்பேற்றுக்க மாட்டாங்க, மத்தவங்க மேல பழிய தூக்கி போடுற அதே வரிசையில பாருங்க, இந்த டிவிகே கட்சியோட பிஎல்ஏ ஒர்க்க கூட திமுக பண்ணுவாங்களா, உளவுத்துறை பண்ணுவாங்களா? டிவிகே கட்சி கூட்டத்தை கூட்டினா பாதுகாப்பு கொடுப்பாங்க, அது அவங்களோட கடமை காவல்துறை. ஆனா ஒட்டுமொத்தமாகவே எவ்வளவு கூட்டம் கூடுவாங்கன்னு தண்ணி கொடுக்குற வேலையை கூட காவல்துறை பாக்குற மாதிரி டிவிகே கட்சிக்கு தேவையான பூத் லெவல் ஏஜென்ட் வேலையை கூட பாருங்க தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு காவல்துறை பார்க்கணும்னு சொன்னா அப்ப இந்த இடத்துல சந்தானம் பேசுற டயலாக் உங்களை பார்த்து கேட்பாங்க இல்லைங்களா?
அப்புறம் என்ன? நீங்க வந்து.
கண்டிப்பா அப்படித்தான் கேட்பாங்க. நேற்றைய தினம் பதிவு செய்த அந்த வீடியோல ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பனையூர் பண்ணையாருக்கு இந்த கரூர் சம்பவம் நடந்ததுக்கு பிறகு அவரோட மூளை இருக்கிற இடத்துல இருந்து ரெண்டு மூணு இன்ச்சு தள்ளி போய் புரண்டு போச்சு, என்ன செய்யறதுன்னு தெரியாம செஞ்சிருக்காருன்னு அந்த வரிசையில் தான் பாருங்க எஸ்ஐஆர் குறித்து புலம்ப ஆரம்பிச்சிருக்காரு. ஏன் புலம்ப ஆரம்பிக்கிறீங்க? இப்ப எஸ்ஐஆர் குறித்து ஒரு கட்சி தலைவர் பேசணும்னு சொன்னா விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. விழிப்புணர்வு தானே ஏற்படுத்துவாங்க. என்ன மாதிரி விழிப்புணர்வு ஏற்படுத்துவாங்க தெரியுங்களா? வெர்ச்சுவல் வாரியர்ஸ்னு பில்டப் பண்ற அந்த வெர்ச்சுவல் வாரியர்ஸ் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசுற அந்த ஓட்டு கணக்கு, கொளத்தூர் ஓட்டு கணக்கெல்லாம் போட்டுட்டு பேக்ரவுண்ட் மியூசிக், பிரம்மாண்டமான பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் மிக்ஸ் பண்ணி அந்த அம்மாவோட வீடியோவை இந்த virtual T V K virtual warriors trend பண்றாங்கன்னா பாத்துக்கோங்க. சரி, ட்ரெண்ட் பண்றீங்களா அந்த அம்மாவோட வீடியோவை? அந்த அம்மாவோட மேக்ஸ் இதற்கு முன்பாக ஏதாவது நம்பர் அந்த மாதிரி கேள்விப்பட்டிருப்போமா? ஒன்பதாயிரத்தி நூறு சம்திங் அதற்கு பிறகு வர நம்பர்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அதுனா தொள்ளாயிரத்தி நூறு.
அதே மாதிரி ஒரு ரஃப் எஸ்டிமேட், குத்து மதிப்பா சொல்றது, தொள்ளாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு ஓட்டர், தொள்ளாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு ஓட்டர்.
அதுதான் உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்தமான கணித மாமேதைகளோட மேக்ஸ் எல்லாத்தையும் அடிச்சு ஒரே செகண்ட்ல காலி பண்ணக்கூடிய வகையிலான புது புது மேக்ஸை கண்டுபிடிக்கிற இவங்களோட வீடியோவெல்லாம் வெர்ச்சுவல் வாரியர்ஸ் ட்ரெண்ட் பண்றதுல தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, அந்த அம்மா சொல்றாங்க இல்லைங்களா,
ஒரே அட்ரஸ், அதே கொளத்தூர் தான். முப்பது voter I Ds are registered in one single address. முப்பது ஓட்டர் ஐடி ஒரே அட்ரஸ்ல, ஹவுஸ் நம்பர் பதினொன்னு, பூத் நம்பர் எண்பத்தி நாலு, ஹவுஸ் நம்பர் இருபது, பூத் நூத்தி எண்பத்தி ஏழு.
அவங்கள வச்சுட்டு தான் ஜெயிச்சிங்களா? அது ஓட்சோரியா இல்லையா? ஹவுஸ் நம்பர் பத்து, பூத்து நூத்தி நாற்பது, அங்கேயும் எண்பது ஓட்டர் ஐடிஸ் அந்த ஒரு அட்ரஸ்ல ஒரு வீட்டுல இருக்குது. அவங்க ஒவ்வொரு ஜாதி ஒவ்வொரு மதம். அதே ஓட்டர் வேற வேற அட்ரஸ்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த ஓட்டர் வேற வேற அட்ரஸ்ல நியாயமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஓட்டர் பேரெல்லாம் இந்த அட்ரஸ்ல இருக்குது.
இவ்வளவு கள்ள ஓட்டு, இவ்வளவு எண்ணிக்கையில டூப்ளிகேட் ஓட்டர்ஸ், இதைத்தான் நாடு முழுக்க ராகுல் காந்தி அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சுட்டு அவர் சொல்லும் போது பொய்ன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல வந்து ஏன் இந்த மாதிரி உருட்டுறீங்க? இவங்க ரெண்டு எபிக் நம்பர்ல இருக்காங்க, இவங்க எட்டு எபிக் நம்பர்ல இருக்காங்க, இவங்க பன்னெண்டு எபிக் நம்பர்ல இருக்காங்க, இவங்க எல்லாம் இறந்துட்டாங்க, இருந்தாலும் ஓட்டர்ஸ் ரோல்ல இருக்கிறாங்க, அப்படி இப்படின்னு உருட்டுறீங்க இல்லைங்களா? இப்போ ராகுல் காந்தி அவர்கள் சொல்றது ஒரு ஓரமா வந்துட்டு போட்டோம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினாறு, பதினாறுல இருந்து இருபத்தொன்னு, இந்த பத்து ஆண்டுகள்ல தமிழ்நாட்டுல ஆட்சி இருந்தது யாருங்க? திமுகவா? ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாறுல எதிர்கட்சி அந்தஸ்தை கூட திமுக இழந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி ஒன்னு தான் மறுபடியும் பாருங்க எதிர்கட்சியாக உட்கார்ந்தாங்க. அந்த பத்து ஆண்டு காலத்துல திமுக ஆட்சியிலேயே இல்லாத போது யாரு இந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட் எல்லாம் கரெக்ட் பண்ணாம வச்சிருந்தாங்க? கடந்த பதினோரு ஆண்டு காலமாக மத்திய அரசுல ஆட்சி இருந்தது யாருங்க? மோடி அவர்களா இல்ல காங்கிரஸா? யார் இதெல்லாம் பண்ணியிருக்கணும்? ஏன் பண்ணாம விட்டீங்க?
கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் இருக்காங்க குளத்தூர் தொகுதியில. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எபிக் நம்பர், அதாவது electoral numbers, voter list, voter card number வேற வேற. நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் கொளத்தூர்ல. ரஃபி உல்லா அப்படிங்கிற பேர் மூணு முறை வருது, ஒரே அட்ரஸ்ல, ஒரே வயசு, அவங்க ஃபாதர்ஸ் நேமும் ஒன்னே. ஆனா அவர்கிட்ட மூணு எபிக் நம்பர் இருக்கு, ஓட்டர் ஐடி கார்டு மூணு இருக்கு வேற விதமா, அதே பேரு, அதே அப்பா பேரு, அதே அட்ரஸ் எல்லாத்தோடையும்.
நியாயமா எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வாக்காளர் பட்டியலில் நடத்தப்படும் தீவிர சிறப்பு திருத்தத்தை குறித்து விஜய் பேச வந்திருக்காருன்னு சொல்லும் போது இதையெல்லாம் எட்டு போட்டானே கேள்வி கேட்டிருந்தோம். ஆமாங்க, நீங்களே ஒத்துக்கிறீங்க இவ்வளவு எபிக் நம்பர்ல ஒரே நபர் இருக்காருன்னு சொல்லி. அப்போ தமிழ்நாட்டுக்குள்ளவே இதை போல டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் எக்கச்சக்கமா இருக்காங்க, அதன் மூலமா ஓட்டுகளை வாங்கி உங்க ஆட்சி அமைச்சாங்கன்னு சொன்னா திமுக திமுக ஆட்சி அமைச்சாங்கன்னு சொன்னா, அப்ப நாடு முழுக்க இதை போல எலெக்ஷன் கமிஷன் எதையுமே கண்டுக்காம நாடு முழுக்க எவ்வளவு டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் இருந்திருப்பாங்க. ஒரே நபர் எத்தனை எபிக் நம்பர்ல ஓட்டர்ஸ் ஐடியை கொடுத்து ஓட்டர்ஸ் உருவாக்கி எவ்வளவு ஓட்டர்ஸை கள்ள ஓட்டு போட வச்சு நாடு முழுக்க ஜெயிக்க வச்சீங்க அப்படின்னு நீங்களே தாங்க உண்மையை ஒத்துக்கிறீங்க அப்படின்னு தானே எஸ்ஐஆர் குறித்து கதறும் போது விஜய் கதறிக்கணும். இதெல்லாம் ஆதாரமாக எடுத்து போட்டு தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்னு இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ஆட்சியிலேயே இல்லாத திமுக கட்சி டூப்ளிகேட் ஓட்டர்ஸை உருவாக்கிட்டாங்கன்னு வேமா சூசோ இல்லாம எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்றாங்கன்னு தெரியாது. அவங்க உருவாக்கிய டூப்ளிகேட் ஓட்டர்ஸை வச்சு ஜெயிச்சு ஆட்சி அமைச்சிட்டாங்க அப்படின்ட்டு கடந்த பத்து ஆண்டு காலமாக மத்திய அரசுல ஆட்சி இருந்தது யாரு? தமிழ்நாட்டுல ஆட்சி இருந்தது யாரு? அதையெல்லாம் எட்டு போட்டுல பேசணும். எந்த ஒரு அதிகாரமே இல்லாத திமுக எப்படி ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இந்த மாதிரி தில்லுமுல்லு எல்லாம் பண்ணிருக்க முடியும்? இதெல்லாம் நியாயமா யார் கேட்கணும்? எஸ்ஐஆரை குறித்து கதற வந்த பனையூர் பண்ணையார் விஜய் தானே கேட்டிருக்கணும். கேட்கலையே. கேட்க வேண்டிய அந்த இடத்துல இந்த மாதிரி அக்கிரம அநியாயம் எல்லாம் யார் பண்றாங்கன்னு உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. என்னமோ ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு அரசு கண்ட்ரோல்ல தான் இந்திய தேர்தல் ஆணையமே இருப்பதை போல அங்க எஸ்ஐஆர் குறித்து கதற கதறல கதறார் இல்லைங்களா? அந்த இடத்துல மோடி ஐயோ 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 சத்தம் போட்டு பேசாதீங்கப்பா, என்னப்பா இது மோடி அரசெல்லாம் எழுத சொல்றீங்க, எழுதி வச்சிருக்கீங்க, அதுபடி எழுதக்கூடாது. தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையத்தெல்லாம் எழுத்து பேசாதீங்க, தப்பு அதெல்லாம். சரிங்க, மத்திய ஐயோ எப்ப இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்க நீங்க? மானே தேனே பொன்மானேன்னு வழக்கம் போல போடுற மாதிரி மத்திய அரசு எங்கெல்லாம் வருதோ அந்த இடத்துல தமிழ்நாடு அரசுன்னு போட்டுக்கோங்க. பிஸ்கே ஜேபி கட்சின்னு எங்கெல்லாம் வருதோ அந்த இடத்துலலாம் பாருங்க திமுகன்னு போட்டுக்கோங்க. தேர்தல் ஆணையம் எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் ஸ்டாலின்னு போட்டுக்கோங்க. அந்த மாதிரி போட்டு பழகுங்கப்பா. எங்க டெலிபிராம்டர் ரெடி பண்ணிட்டீங்களா, அப்லோட் பண்ணிட்டீங்களா, ஆ பேசலாமா, ஆ போடுங்கப்பா, வீடியோ ஆன் பண்ணுங்க. வழக்கம் போல திமுக எஸ்ஐஆர் திமுக எஸ்ஐஆர் ஃபார்ம் திமுக, தப்பு தப்பான ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு எஸ்ஐஆர் எல்லாம் கேட்கறாங்களே டீடைல்ஸ் திமுக. சார் கொஞ்சமாவது மத்திய அரசின் கீழ் இயங்கும் தேர்தல் ஆணையம் அப்படி இப்படின்ட்டு, ம் எது தமிழ்நாடு அரசின் கீழ் இயங்கும் இந்திய தேர்தல் ஆணையம் கரெக்டா தான் இருக்குது, நானும் கரெக்டா சொல்றேன் சார். மத்திய அரசுன்னு சொல்றேன் சார், சொல்லக்கூடாதே, சொல்லக்கூடாதுப்பா. அவங்க யாரு, அவங்க யார்? மத்திய அரசுன்னு சொன்னா மத்திய அரசுல யார் இருக்குது? நம்ம ஜி, நம்ம ஜின்னா சாதாரண ஜியா? கரூர் சம்பவம் நடந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள எனக்காக அவசர அவசரமாக ஒரு உண்மை கண்டறியும் குழுவை என்டிஏ அனுப்பி கரூருக்கு வந்து இறங்கினாங்க. வந்து இறங்கின கையோட என்ன பண்ணாங்க? அங்க சுத்தி இருக்கவங்க கிட்ட என்ன கேட்டாங்க?
இது யாரோ சதி செஞ்சிருப்பாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கா?
அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது.
ஏன்பா இங்கதான் சதி நடந்ததா? சதிலாம் நடக்கலங்க, விஜய் வண்டி உள்ள வந்துதாங்க விட்டு ஏத்தி அநியாயம் பண்ணிட்டாருங்க. அப்படியா? அப்ப என்ன ஃபெயில் ஆச்சு? டிவிகே கட்சியோட மாவட்ட நிர்வாகம் ஃபெயில் ஆச்சு.
மாவட்ட செயலர் விஜய் மாவட்ட செயலர் சரிபடலை.
தற்குறிமலை என்ன சொல்றாரு அவரு? தமிழ்நாடு கவர்மெண்டோட மாவட்ட நிர்வாகம் ஃபெயில் ஆச்சுன்னு சொல்றாருங்க. அப்படியா?
இப்ப நான் வந்து இருக்கேன்னா.
He saying the local administration failed.
Okay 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 வேமா சூசோ இல்லாம தப்பு தப்பா டிரான்ஸ்லேட் பண்ணத உண்மை கண்டறியும் குழு என்டிஏ எழுதி எடுத்துன்னு போயிட்டு எனக்காக ஹெல்ப் பண்ணாங்களே, அதை நன்றியை மறக்க முடியுமா? இப்ப போயிட்டு நான் எப்படிங்க மோடி அவர்களை குறித்தும் தேர்தல் ஆணையத்தை குறித்தும் மத்திய அரசை குறித்தும் விமர்சனம் பண்றது? அந்த இடத்துல மாத்தி திமுகன்னு போட்டுக்காங்க, ஸ்டாலின் போட்டுக்காங்க, தமிழ்நாடு அரசுன்னு போட்டுக்கோங்க, முடிஞ்சு போச்சு. இது ஏதோ காமெடிக்காக நாங்க சொல்றோங்க. ஒன்பது நிமிடங்களுக்கு மேலாக ஓடக்கூடிய பனையூர் பண்ணையார் பதிவு செய்த அந்த வீடியோ பொறுமை இருந்தா ஒரு வேளை பாருங்க, பாக்குற பொறுமை யாருக்காவது இருந்ததுன்னா கண்டிப்பா பாருங்க, போட்டு பாருங்க. அப்படிதான் அவர் பண்ணியிருக்காரு, அப்படிதான் பேசியிருக்காரு. எந்த இடத்துல மோடி அரசாங்கத்தை குறித்தும் மத்திய அரசை குறித்தும் மோடி அவர்களை குறித்தும் தேர்தல் ஆணையத்தை குறித்தும் பேசணுமோ எதிர்க்கணுமோ அந்த இடத்தெல்லாம் பாருங்க, தமிழ்நாடு அரசு கொண்டு வராது, திமுகவை கொண்டு வராது. என்னமோ டிவிகே கட்சிக்கு பிஎல்ஏ ஒர்க்கையும் திமுக தான் பார்க்கணும்னு நினைக்கிறாரு அவரு. சரி, எங்களுக்கு ஒரு சந்தேகம், என்னமோ நேற்றைக்கு தான் காலை ஆறு மணி முதல் எஸ்ஐஆர் தமிழ்நாட்டுக்குள்ள என்ட்ரி ஆனதை போல அவசர அவசரமா பதிவு ஒண்ணு போட்டு இந்த எஸ்ஐஆர் குறித்த அபாயம் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்தமான கோடிக்கணக்கான மக்களுக்கு ஓட்டை இழக்கக்கூடிய அபாயம் உள்ளது. அந்த அபாயத்தின் பின்னணி என்னன்னு தெரியுமான்ற ஒரு பின்னணியை உடைக்கக்கூடிய வகையிலான வீடியோ எதுக்காக பதிவு பண்ணாரு? எஸ்ஐஆர் தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்த பல நாட்கள் கழித்து. ஏன்னா பாருங்க, ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு பதிவு செய்யப்படுகின்ற ஓட்டர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவர்கள் தான் அதிகப்படியாக பாதிப்பதற்குண்டான அபாயம் உள்ளது என்கின்ற உண்மையை எஸ்ஐஆர் கொண்டு வந்து இத்தனை தினங்கள் கழித்து இவர் உணர்கிறார். ஏங்க இவ்வளவு அநியாய அக்கிரமம் பண்றீங்க? அதுவும் தேர்தல் வருவதற்கு சில மாதங்களுக்கு முன்பாக முப்பது தினங்களுக்குள் இந்த எஸ்ஐஆர் முடிச்சு புதிய வாக்காளர்களுக்கு நீங்க வாக்காளர் கொடுப்பீங்களா? இதெல்லாம் தப்பு இல்லைங்களா அப்படின்னு நியாயமா இவர் ஆக்ரோஷமா பொங்கி யாருக்கு எதிராக எழ வேண்டும்? மத்திய அரசுக்கு எதிராகவும் மோடி அவர்களுக்கு எதிராகவும் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராகவும் குரல் கொடுக்கணும். ஆனா இவர் குரல் கொடுத்து வழக்கம் போல கதறது யாருக்கு எதிராக? திமுக. ஃபார்ம் கொடுக்க மாட்டாங்களே, ஃபார்ம் வாங்க விட மாட்டாங்களே, டிவிகேன்னு சொன்னாலும் அடிச்சு தொத்துறாங்களே, ஏன்பா உங்க கட்சியோட பிஎல் என்னாச்சு? திமுக சதி பண்ணுது. அவங்க என்ன சதி பண்றாங்க? ஆமாங்க, டிவிகேக்கு தேவைப்படுகின்ற பிஎல்ஏக்கள் அவங்க கொடுக்க மாட்டாங்க. எங்க டிவிகே கட்சிக்கு பார்க்க வேண்டிய பிஎல்ஏ பூத் லெவல் ஏஜென்ட் வேலையை திமுக பார்க்க விடாம உளவுத்துறையை வச்சு தடுக்கிறாங்க. ஏன்பா உங்க கட்சிக்கு பூத் லெவல் ஏஜென்ட் ஒர்க்கை நீங்க தானே பார்க்கணும், எது நாங்க பார்க்கணுமா? நாங்கெல்லாம் பார்க்க மாட்டோம், திமுக தான் பார்க்கணும். திமுக பார்க்காத பட்சத்துல செந்தில் பாலாஜி சதி பண்றாங்கன்னு சொல்லுவோம். இதற்கு முன்பாக இந்த மாதிரி ஒரு வேமா சூசோ இல்லாத கட்சியை நம்ம எங்கேயாவது பார்த்திருப்போமா? பார்த்ததே கிடையாது. நியாயமா இவர் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியது இவருக்கு தேவைப்படுகின்ற புதிய வாக்காளர்களுக்கு கேட்கிற டீடைல்ஸ் இருக்கு இல்லைங்களா, டாக்குமெண்ட்ஸ். ஏங்க இவ்வளவு அநியாய அக்கிரமம் இவ்வளவு குறுகிய காலத்துல கேட்கறீங்க, இதுக்கெல்லாம் என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு நியாயமா இவர் யாரை எதிர்த்து குரல் கொடுக்கணுமோ அதற்கு பதிலாக வழக்கம் போல எழுதி கொடுத்த வசனத்தை வாந்தி எடுத்துன்னு வீடியோக்கு முன்னாடி வேமா சூசோ இல்லாம. எப்பதான் இந்த அழுகையை நிறுத்தி தூக்கத்திலிருந்து கண் விழித்து வெளி உலகத்தை தெளிவான பார்வையோடு கண்ணோட்டத்தோடு பார்ப்பாரு தெரியாது. ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிகள் வந்த எல்லா விஷயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க உங்க கருத்துல கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. எஸ்ஐஆர் குறித்த பாதி ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தோம், மீதியை பதிவு பண்ணோம் சொல்லியிருந்தோம். இன்றைக்கு பாருங்க இந்த காணொலியை பதிவு பண்ணிக்கோ. எஸ்ஐஆர் குறித்த மறுபாதி நாளைய தினம் பதிவு பண்ற காணொலியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.